அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 25வது பாடல். பரிமித தீதம் பரோதயம் பரோகீதம் பரபரிணம் பரணந்தம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சி 25வது பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரிமித தீதம், பரிமிதம் என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவு அல்லது எல்லையாம். ஆகையால் பரிமிதாதீதம் என்று கூறுவதனால் அளவுக்கு படாது எல்லை கடந்து விளங்குவது என்று பொருளாம். கடவுள் தோற்ற வடிவம் அப்படி எல்லையற்ற அகண்டமாய் இருப்பதைத்தான் உணர்த்த வந்தது இந்த சொல். பரோதயம், பர கூட்டல் உதயம், இது மேல் நிலையில் உதயமாவது என்று பொருள் தரும். அது அப்படி மேலே இருந்து உதயமாகும் இயல்பாக வான் கோட்களும் விண்மீன்களும் உதயமாவது அடிவானில் இருந்துதான் மேலெழுந்ததாக காண்கிறோம். இதற்கு மாறாக மேலிருந்து உலகில் எப்படி ஜோதி ஞாயிறு உதயமாகும் என்ற ஐயமும் உண்டாகும். ஆனால் உண்மையில் நம் கடவுள் ஜோதி அகவானில் பூரணமாய் எப்போதும் ஒளி வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அது அனுபவத்திற்கு வராதவரை தோற்றுகின்றது இல்லை. மெய்யறிவு வளர வளரத்தான் அந்த அகவானில் நடு நின்று ஒளிரும் அருட்ஜோதி உதயமாவது போல தோற்றுகின்றதாம். மேலும் பர என்ற முட்கூறாகிய ஈரெழுத்து நம் பகர வடிவ தலை நடு கடவுள் பீடத்தையும் அகவான் ஒளியும் உணர்த்த வந்துள்ளதாம். ஆகவே பர உதயம் என்றதின் கருத்து நம் அருட்பெரும் ஜோதி இந்த மேலான பரநிலையைத்தான் உதித்து உள்ளதாய் உதிக்கின்றதாய் அனுபவம் ஏற்படுவதாம். பரகீதம் என்றால் மேலான இன்பம். அது அழிவில்லாத மெய்யான பேரின்பமாகும். புல உலக சூரிய வெளிச்சம் நிறைந்த பகல் காலத்தில் எவ்வளவு தெளிவும் மகிழ்வும் கொண்டு விளங்குகின்றது. ஆனால் இவை நிலைத்து விளங்காது மறைந்து ஒழியும். இதற்கு மாறாக நம் அருட்பெரும் ஜோதியே மேலான ஓய்வில்லாத பர ஆனந்த வாழ்வை வழங்குவதாகும். பர பரிணம் மேல் நின்று ஆளுவது அல்லது பக்குவப்படுத்துவது. வான் ஞாயிறு நம் நில உலகு மேல் நின்று இயங்கி உலக உயிர் பொருள்களையெல்லாம் விளங்கம் செய்து வருவது போல அகவான் விளங்கும் ஆன்ம ஜோதியை நம் உயிர் உடம்பை தாங்கி வளர்த்து பக்குவப்படுத்தி வருகின்றதா. உலகில் சிறு பொருள்கள்தான் பெரிய ஒன்றை தாங்கி கொண்டு அதுவும் கீழே இருந்து சுமந்து கொண்டு இருப்பதைத்தான் அறிவோம். ஆனால் எவ்வளவு கன உடலை உண்மையிலே ஆன்மாவில் இருக்கும் நாம் சுமந்து கொண்டிருந்தும் சிறிதும் சுமை அறியாதிருக்கின்றோம். இந்த கடவுள் ஆன்ம சிற்றணுவு நம் பர நிலையில் நின்று நம் உயிர் உடம்பை தாங்குவது மட்டுமல்ல, பிரபஞ்சம் முழுவதும் தாங்கிக் கொண்டு இருக்கின்றது உண்மையா. இதுவே நம் அருட்ஜோதியினுடைய நிறைநிலையாக உள்ளதா. அதை பரானந்தம், பரந்தம் is equal to பர அந்தம் என படுகின்றதா. அந்தம் என்றால் முடிவு என்று பெயர். ஒன்றுக்கு முடிவு ஏற்பட்டு விட்டால் அது மேற்கொண்டு இல்லதாய் விட்டதாய் கொள்ளுகின்றது உலகு. ஆனால் கடவுளுக்கு எது முடிவு முடிவு என்பது இல்லை. முடிவற்று என்றென்றும் விளங்கி கொண்டு அருள் ஐந்தொழில் புரிந்து கொண்டு நிறை திசை ஆனந்தமாய் இருந்து வருவது நம்மளுடைய ஆண்டவருடைய இயல்பாகும். ஆதலின் இப்படி முடிவற்று என்றும் இருந்து வாழ்வதும் ஆள்வதும் அவருடைய முடிவாக இருக்கின்றதாம். இதுவே பரானந்தம் பரந்தம் என இங்கே ஓதப்பட்டு உள்ளதாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். பரிமித திதம் என்பது உண்மையை உணர்ந்து கொண்டு ஏக இறைவனுடைய தோற்ற வடிவம் அப்படி எல்லையற்ற அகண்டமாக எல்லாவற்றையும் நிறைந்து அங்குங்கணாதபடி பிரகாசமாக இருக்கக்கூடிய அந்த ஏக இறைவன். பரதயம், பரம் கூட்டல் உதயம். அப்போ இங்கே நம் பிரபஞ்சத்திலே உதயமாகின்ற உதிக்கின்ற நிலையாயிருக்கின்ற வான்கோள்கள் விண்மீன்கள் எல்லாத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய அகஜோதி நிலையிலே ஏக இறைவன் இருக்கிறான். அப்படி அந்த ஞாயிறு ஜோதி ஞாயிறு உதயமாகும் என்று நம் ஐயம் உண்டாகும். ஆகவே ஏக இறைவன் நமக்குள்ளாகவே இருக்கிறான் என்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அனுபவம் ஏற்படுவதா.
பரகீதம் என்றால் மேலான இன்பம், அழிவில்லாத மெய்யான பேரின்பம். அப்போ அந்த புற உலகிலே சூரிய வெளிச்சம் நிறைந்த பிற்காலத்தில் எவ்வளவு தெரியுமோ மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய நிலையிலே மேலான ஒழிவில்லாத பர ஆனந்த வாழ்க்கை வழங்குவதாம். பர பரிணம் மேலே நின்று அல்லது பக்குவப்படுத்தி வான்ஞாயிறு நம் நில உலகை மேன்மைப்படுத்தி இயங்கி உலக உயிர் பொருள்களை எல்லாம் விளக்கம் செய்து வருவது போல அந்த ஆன்ம ஜோதியை நம் உயிர் உடம்பை தாங்கி படுத்தி பக்குவப்படுத்தி வருதான். அப்போ அந்த நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்ம அறியாமல் இருக்கிறோம். கடவுள் ஆன்மா சிற்றணுவு நம் பரநிலையிலே நின்று நம்முடைய உடம்பை மட்டுமல்ல பிரபஞ்சம் முழுவதையும் தாங்கி பிடித்து கொண்டு இருக்கின்றது உண்மை என்று அருட்ஜோதியினுடைய நிறைநிலை உள்ளதான். பரந்தம்னா பரா கூட்டல் அந்தம். அந்த அந்தம், அந்தம் என்றால் முடிவு என்று பெயர். ஒன்றுக்கு முடிவு ஏற்பட்டால் அது மேற்கொண்டு இல்லாததாய் விட்டதாய் கொள்ளுகின்றது உலகு. ஆனால் கடவுளுக்கு எது முடிவு எது முடிவு இல்லை என்பது முடிவுற்று என்றென்றும் விளங்கி கொண்டு அருள் ஐந்தொழில் புரிந்து கொண்டு இருந்து வருவதே நம் ஆண்டவருடைய இயல்பு. ஆகவே பரந்தம் இங்கு ஓதப்பட்டு உள்ளது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தைத்தான் சொல்லக்கூடிய கருத்து வள்ளல் பெருமானுடைய என்ன அலைகளோடு ஊடுருவி அவர் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. ஆகவே ஏக இறைவனை நமக்குள்ளாகவே தேடுவோம். வெளியே தேடினா கிடைக்க மாட்டார். இவங்க செஞ்சு கொடுப்பாங்களா, இவங்க காட்டி கொடுப்பாங்களா, குருமார்கள் காட்டி கொடுப்பார்கள். ஆனால் அதை தெரிந்து கொள்ள மேலும் மேலும் நம்ம தான் பயிற்சி பண்ணணும். நம்மோடு கூட இருப்பவர்கள் யாருமே பயிற்சி பண்ண மாட்டார்கள். அயராத விழிப்பு நிலையிலே எப்போது நாம் இருந்து கொள்ள பழகி கொள்ள வேண்டும். நாம் தற்சார்பாக வாழ்க்கையை வாழ வேண்டும். யாருக்கும் எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது. அடுத்தவர்களை நம்பியும் இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் மீது பழி போட்டு தப்பிக்கவும் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு மனித வாழ்க்கை எப்படி இருக்கு? அடுத்தவர்கள் மீது பழி போட்டு அடுத்தவர்களை துன்புறுத்தி அடுத்தவர்களை இம்சை செய்து வாழக்கூடிய மனிதர்கள் அதிகமாக இருக்கிறான். எல்லாரையும் முட்டாள் நினைக்கிறான், தான் மட்டுமே அறிவாளி என்று நினைக்கிறான். அது தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு என்று கூட சொல்லக்கூடிய தைரியமும் அவர்களுக்கு இருக்கு. எது இருந்தாலும் தன் ஆளுமைக்கு இருக்கணும், அடுத்தவர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று எண்ணுகிறார்களே தவிர தன்னை அடக்கி அறிந்து கொள்ள, நான் யார், எங்கே வந்தேன், எப்படி போக போகிறேன், எப்படி நான் மரணமடைய போகிறேன், அதற்குள்ளாக நான் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை அகத்திலே உணரணும். அதை தான் சொல்கிறாங்க, மூச்சை கவனி, பேச்சை குறை. நாம் மௌனமாக இருந்து எல்லா உறவுகள், சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்மளை தூண்டி விட்டு எரிநிலை மனதை உருவாக்கி விட்டு நம்மை தப்புக்காரர்களாக ஒரு மோசக்காரர்களாக நம்மை மாட்டி விற்பதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்துல என்னமா இருக்கணும்? நம்ம மௌனமாக இருக்கணும். எந்த லென்ஸ்லையும் கிடைக்காதது சைலன்ஸில் கிடைக்கும். அப்போ நம்மளை எரிநிலையிலும் கொதிநிலையிலும் வைத்து கொண்டு அவர்கள் கைதொட்டி சிரிக்கக்கூடிய அந்த நிலை மாறணும்னா என்ன ஆகணும்? சும்மா இருக்கணும். சும்மா இருந்தால் சுகம் அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே நாம் சும்மா இருந்து சுகத்தை அடைய வேண்டும். அந்த நிலையோடு இந்த அற்புதமான பாடலினுடைய வரி நல்ல ஒரு அற்புதமான வரி. பரிமித திதம் பராதயம் பரகீதம் பரபரிணம் பரந்தம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடலை கேட்டு, இதன் உட்கருத்தை கேட்டு வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.